வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதற்கு இணங்க வளரும் மொட்டுக்கள் வரிசையில இன்னைக்கு al.ar வகையைச் சேர்ந்த மேல வீட்டைச் சேர்ந்த பெத்த பெருமாள் கல்யாணி அவர்களின் புதல்வன் சேதுலக்மணன் அவங்கள தான் நம்ம இப்ப சந்திக்க போறோம். வணக்கம், வாங்க தம்பி.
வணக்கம்.
நீங்க வந்து மேடை எந்த வயசுல இருந்து ஏறுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து மூணு வயசுல இருந்து மேடைகள் பலவற்றில் ஏறிட்டு இருக்கேன்.
நீங்க வந்து பேசுறது பாடுறது எல்லாமே உங்களுக்கு தெரியுமா?
ஆமா,
திருப்புகழ்ல உங்களுக்கு எவ்வளவு பாடல்கள் தெரியும்?
நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபது பாடல்கள் வரைக்கும் தெரியும்.
பாடல்கள். நீங்க வந்து இசை கத்துக்கிறீங்களா?
ஆமா, கர்நாடக கர்நாடிக் சங்கீதம் வந்து அஞ்சு வயசுல இருந்து கத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப எந்த ஒரு பாடல் கொடுத்தாலும் உங்களால மெட்டமைச்சு பாட முடியும் இல்லையா?
எந்த ஒரு பாடல் கொடுத்தாலும் மெட்டமைச்சு பாடுவேன்.
மெட்டமைச்சு. இப்ப நீங்க வந்து என்னென்ன பரிசுகள் பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆஹ் பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் அவங்களோட சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்துல ஆஹ் போன மாசம் வந்து விருது கொடுக்கும் விழாவானது நடத்துனாங்க. அதுல வந்துட்டு தர்மபுர ஆதீனம், குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம், செங்கோல் ஆதீனம் அவங்களோட திருக்கரங்களால சைவ குல வித்யார்த்தி ரத்னா அப்படின்னு எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு வருடங்களாக கந்தசஷ்டி விழா கழகத்தோட திருப்புகழ் போட்டியில முதல் பரிசு வாங்கிட்டு இருக்கேன். ஆஹ் சென்ற மாசம் ஆஹ் குருவருள் அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு உலகளாவிய திருப்புகழ் போட்டி நடத்தினாங்க. அதுல முதல் பரிசு வாங்கினேன். மதுரை நகரத்தார் இளைஞர் சங்கம் திருப்புகழ் போட்டி நடத்தினாங்க பழமுதிர்ச்சோலை முருகன் சன்னதியில. அதுல இரண்டாம் பரிசு வாங்கினேன்.
ஓ, வாழ்த்துக்கள் தம்பி.
நன்றி.
நீங்க வந்து மேடை ஏறி பேசின அந்த அனுபவம் பத்தி எனக்கு சொல்ல முடியுமா?
ஆஹ் என்னோட முதல் மேடை வந்துட்டு ஆஹ் விஜய் டிவியில மஞ்சள் குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம்ல ரெண்டரை வயசுல கிருஷ்ணர் வேஷம் போட்டு ஸ்லோகம் வந்து சொன்னேன். அது மட்டும் இல்லாம சன் டிவி, வேந்தர் டிவி முதல்ல டிவி ஷோ நிறையவற்றுக்கு சின்ன வயசுல போயிருக்கேன். அது மட்டும் இல்லாம தேவகோட்டை கந்தசஷ்டி விழா கழக மேடையில மூணு வாட்டி ஏறியிருக்கேன். ஒரு வாட்டி கிருஷ்ணர் வேஷம், இன்னொரு வாட்டி முருகர் வேஷம் போட்டு சின்ன வயசுல ஸ்லோகங்கள் பாட்டு வந்து சின்ன வயசுல சொல்லியிருக்கேன். சென்ற வருடம் அருணகிரியும் அற்புத திருப்புகழும் அப்படிங்கிற தலைப்புல வந்து கந்தசஷ்டி விழா கழகத்துல பேசினேன்.
வடபழனியில நடந்த பிரம்மோற்சவ விழாவுல நீங்க இசை நிகழ்ச்சி நடத்தியீங்க.
ஆம், ஆஹ் இந்த வருடம் வந்துட்டு வைகாசி விசாக பிரம்மோற்சவத்தோட விளையாட்டு விழாவுல ஒரு மணி நேரம் இசை கச்சேரி, இசை வாத்தியங்களோட இந்த வருஷம் வந்து நான் பண்ணேன்.
நீங்க எத்தனை வயசுல இருந்து இசை கத்துக்கிறீங்க?
நாங்க வந்து அஞ்சு வயசுல இருந்து கர்நாடிக் சங்கீதம் வந்து கத்துட்டு இருக்கேன்.
இந்த சங்கீதமும் உங்க படிப்பும் ஒண்ணுக்கு ஒண்ணு உங்களுக்கு தடையா இருக்கு இல்லையா?
அப்படி எதுவும் எனக்கு தடையா ஒன்றும் இல்லை, ரெண்டையும் மேனேஜ் பண்ண முடியுது.
ரெண்டையும் உங்களால மேனேஜ் பண்ண முடியும். நீங்க இப்ப என்ன படிப்பு படிச்சிருக்கீங்க?
இப்போ நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன்.
உங்களுடைய எதிர்கால குறிக்கோள் என்ன?
என்னோட எதிர்கால குறிக்கோள் வந்து லா படிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய எதிர்கால குறிக்கோள்.
லா வந்து நீங்க யாரை வந்து உங்களுடைய முன்மாதிரியா கருதுறீங்க?
லாக்கு வந்துட்டு என்னோட முன்மாதிரியா தேவகோட்டையை சார்ந்த ஜட்ஜ் ஏ ஆர் லக்ஷ்மணன் ஐயா அவர்களோட என்னோட முன்மாதிரியா நான் வந்து கருதுறேன்.
ஓ சரி, நீங்க வந்து திருப்புகழ் ரொம்ப நல்லா பாடுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எங்களுக்காக ஒரு திருப்புகழ் பாட முடியுமா?
அபனிதனிலே பிறந்து மதல எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறைபோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல்.
எனக்காக ஒரு டங் ட்விஸ்டர் உள்ள திருப்புகழ் பாட முடியுமா?
முத்தை தருவத்தி திருநகையற்றி கிரசத்தி சரவண முத்தி கொருவித்து குருவர என போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்க தமரருமடி பேண பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய வச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட.
திருப்புகழ் இல்லாம வேற முருகன் பாட்டு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பாட்டு பாட முடியுமா?
கண்டிப்பா. அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீதில் நிற்போர் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன் அரணுகந்த குருவா முயற்சீலன் என்றும் மறு சுரந்தே காக்கும் மனுகூலன்.
பாட்டு மட்டும் இல்லாம நீங்க பேச்சு போட்டி பட்டிமன்றத்துலையும் கலந்துக்கிட்டதா சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் வந்துட்டு திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்துல இருந்து பிள்ளையார் நோன்புக்காக பட்டிமன்றம் நடத்தினாங்க, அதுல நான் பேசியிருக்கேன். இது மட்டும் இல்லாம எங்களோட ஸ்கூல் சார்பில் அகில இந்திய வானொலி ஆல் இந்தியா ரேடியோவில் நடத்துகிற பட்டிமன்றத்துல நடுவராகவும் இருந்திருக்கேன். இது மட்டும் இல்லாம நிறைய பேச்சு போட்டிகள்லையும் பேசியிருக்கேன். முக்கியமா சென்னை மாவட்ட அளவுல காமராஜர் பற்றி நடக்கிற பேச்சு போட்டியில தொடர்ந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆனது வாங்கிட்டு இருக்கேன்.
எங்க நேயர்களுக்காக பேச்சு போட்டியில பேசக்கூடிய ஏதாவது ஒரு நான்கு ஒரு வரிகள் பேசி காமிக்க முடியுமா?
கண்டிப்பா.
கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிட நீரும் இனியன என்பேன் என்னும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்.
நம் மண்ணின் மைந்தர் நீதியரசர் திரு ஏ ஆர் லக்ஷ்மணன் அவர்களை முன்மாதிரியாக கொண்ட நீங்கள் பாட்டு, பேச்சு போன்ற பல துறைகளில் வல்லுநராக இருக்கின்றீர்கள். வருங்காலத்தில் நீங்கள் அவர்களைப் போல் பெரிய நீதியரசராக வரவும் மற்ற துறைகளிலும் சிறந்து விளங்கவும் எங்கள் Chitrapanchu creation சார்பாக உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.